தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல்லை மார்கழியில் வீட்டுக்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் நாளே தைப்பொங்கல். நிகழாண்டு வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதி காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை பொங்கல் வைக்கவும் சூரியனுக்கு படையல் பூஜை செய்திடவும் உகந்த நேரமாகும். பொங்கல் பண்டிகையின் போது பெண்கள் சூரியன் உதிப்பதற்கு ஐந்து நாழிகைக்கு முன்பு எழுந்து நீராடிவிட்டு வீட்டு முற்றத்தில் நீர் தெளித்து கோலமிட வேண்டும். வீட்டின் முற்றத்தில் ஒரு பகுதியை பசு சாணத்தால் மெழுகி வெள்ளையடித்து காவி வெள்ளையடித்து காவி பூச வேண்டும். அந்த பகுதியை மாவிலை, வாழை, கரும்பு மற்றும் மலர்களால் அலங்கரித்து பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். பின்னர் குத்து விளக்கேற்றி பூரண கும்பம் வைத்து வெற்றிலை, பாக்கு, தேங்காய் முதலிய மங்கள பொருட்களையும் படைக்க வேண்டும். விநாயகரை முதலில் மனதில் நினைத்து இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு புது பானையை எடுத்து அதன் வாய்ப்புறத்தில் மஞ்சள் இலை, மாவிலை கட்ட வேண்டும். பானையின் மேற்புறத்தில் திருநீரை குழைத்து மூன்று இடங்களில் பூசி சந்தனம் குங்குமத்தால் திலகமிட வேண்டும். பானைக்குள் பசும்பாலும் நீரும் விட்டு நிரப்பி தூப தீபம் காட்டி கற்பூர தீபத்தினால் அடுப்பில் நெருப்பை உண்டாக்கி பற்ற வைக்க வேண்டும். பின்னர் சூரியனை வணங்கி இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தனை செய்து பானையை பக்குவமாக தம் கைகளால் பற்றி பிடித்து தூக்கி அடுப்பில் வைக்க வேண்டும். பானையில் பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று கூவிக்கொண்டே பச்சரிசியை இரு கைகளாலும் அள்ளி சூரிய பகவானை வணங்கியபடி பானையின் வாய் விளிம்பினை மூன்று முறை சுற்றி பானையில் இட வேண்டும். பொங்கிய பொங்கலை மூன்று தலை வாழை இலையில் இட்டு படைத்து பழங்கள், கரும்பு முதலியவற்றை கொண்டு அர்ச்சித்து தூப தீபம் காட்டி சூரிய பகவானை வணங்கி வழிபட வழிபாடு செய்ய வேண்டும். தீபாராதனை காட்டும் போது குலதெய்வத்தையும் மூதாதையர்களையும் பிரார்த்தனை செய்வது அவசியம். இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியையும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கும் இந்நாளில் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பெருகிட வாழ்த்து. நன்றி, வணக்கம்.